எல்லாருக்கும் வணக்கம். தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள், புதுச்சேரி உட்பட நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் முதல் கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்து முடிந்துள்ளது. அடுத்து ஏப்ரல் இருபத்தி ஆறு, மே ஏழு, மே பதிமூன்று, மே இருபது, மே இருபத்தி ஐந்து, ஜூன் ஒன்று என மொத்தம் ஏழு கட்டங்களாக இந்திய நாட்டின் பதினெட்டாவது மக்களவை பொதுத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற உள்ளது. இந்திய தேசத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஆட்சி செய்யப்போவது யார் என்பது அன்றைய தினம் தெரிந்துவிடும். இன்னைக்கு நிகழ்ச்சியில இந்திய நாட்டின் மக்களவை பொது தேர்தல் பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஜனநாயக நாடான இந்தியாவில் நாட்டை ஆளப்போவது யார் என்று தீர்மானிப்பது மக்களே. பெரும்பான்மையாக மக்களின் ஆதரவை பெற்றவர்களே மக்களின் பிரதிநிதிகளாக ஆகின்றனர். அத்தகைய பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைக்கின்றனர். எனவே நாட்டின் தலைவரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பும் கடமையும் உரிமையும் இங்கு மக்களுக்கு மட்டுமே உண்டு. தேர்தல் நமக்கு புதிது அல்ல. பண்டைய தமிழகத்தில் மன்னர்கள் வாரிசு அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டாலும் கிராமங்களை ஆளும் முக்கிய பதவிகளுக்கு தேர்தல் முறையிலேயே நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதற்கு கல்வெட்டு ஆதாரங்கள் உள்ளன. தேர்தல் என்ற நடைமுறையை உலகம் அறிந்திராத காலகட்டத்தில், அதாவது சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு குடவோலை மூலம் மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் முறை இங்கு அமலில் இருந்ததற்கான சாட்சியாக நிற்கிறது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வைகுண்ட பெருமாள் கோயிலில் உள்ள கல்வெட்டு. கிபி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதலாம் பராந்தக சோழர்களின் ஆட்சியில் குடவோலை முறையில் மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. தேர்தலில் பங்கேற்போருக்கான, அதாவது வேட்பாளரின் தகுதிகள், தகுதியற்றவர்கள் யார் என்பது குறித்து இதில் வரையறை செய்யப்பட்டுள்ளது. ஊர் சபை உறுப்பினர் தேர்வு தொடர்பாக திருநெல்வேலி மாவட்டம் மானூரில் உள்ள கல்வெட்டு இதைவிட பழமையானது என்று கூறப்படுகிறது.
அமெரிக்கா சுதந்திரம் பெற்ற பிறகு அனைவருக்கும் வாக்குரிமை கிடைப்பதற்கு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகின. ஆனால் சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டில் நடத்தப்பட்ட முதல் தேர்தலிலேயே அது சாத்தியமாகிவிட்டது. அதேபோல அமெரிக்கா, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் பெண்களுக்கு வாக்குரிமை மிக தாமதமாகவே வழங்கப்பட்டன. ஆனால் இந்தியா குடியரசாக உருவான போதே பெண்கள் வாக்குரிமை பெற்றனர். சில முக்கிய சட்டங்கள் பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். தேர்தல் நடத்தும் விதி முப்பத்தி ஏழு ஒன்றின் படி தேர்தல் அதிகாரி அல்லது வாக்குச்சாவடி அதிகாரியால் ஒவ்வொரு வாக்காளரின் இடது கை சுட்டு விரல் நகத்தின் மேல் பகுதியில் இருந்து சதையும் நகமும் இணையும் அடிப்பகுதி வரை மை வைக்கப்படுகிறது. இந்த மையில் இருக்கும் ரசாயன பொருளான சில்வர் நைட்ரேட் புற ஊதா ஒளியில் படுவதால் அழிக்க முடியாததாக மாறிவிடுகிறது. தோலின் வெளிப்பகுதி செல்கள் மாற்றம் அடையும் போதுதான் இந்த மை அழியும். மக்களவை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் வைப்புத் தொகையாக டெபாசிட் அதாவது ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் செலுத்த வேண்டும். பிரிவு முப்பத்தி நான்கின் கீழ் எஸ்சி எஸ்டி பிரிவினர் ரூபாய் பன்னிரண்டாயிரத்தி ஐநூறு செலுத்த வேண்டும். பிரிவு முப்பத்தி நான்கு அல்லது பிரிவு முப்பத்தி ஒன்பது இரண்டின் கீழ் டெபாசிட் செய்யப்பட்ட தொகை வேட்பாளருக்கோ அல்லது அவரால் சட்டப்படி நியமிக்கப்பட்ட பிரதிநிதிக்கோ திருப்பி அளிக்கப்படும். மக்களவை என்பது வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் நடைபெறும் நேரடி தேர்தலில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்டதாகும். இந்த அவை மக்களவை நாடாளுமன்ற கீழவை எனப்படுகிறது. அரசியல் சாசன விதி பிரிவு எண்பத்தி ஒன்று மற்றும் முன்னூத்தி முப்பத்தி ஒன்றின் படி அதிகபட்சமாக ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க வகை செய்யப்பட்டுள்ளது. இவர்களில் ஐநூத்தி முப்பது உறுப்பினர்கள் வரை மாநிலங்களில் இருந்தும் இருபது உறுப்பினர்கள் வரை யூனியன் பிரதேசங்களில் இருந்தும் தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஆங்கிலோ இந்திய சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அவையில் போதிய பிரதிநிதித்துவம் இல்லாவிட்டால் பிரிவு முன்னூத்தி முப்பத்தி ஒன்று அதிகபட்சம் இந்த சமூகத்தை சேர்ந்த இரண்டு உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமிக்கவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
அரசியல் சாசன பிரிவு முன்னூத்தி இருபத்தி நான்கு மற்றும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் படி தொகுதி வாரியாக வாக்காளர் பட்டியல் தயாரித்து பராமரிக்க வேண்டியது இந்திய தேர்தல் ஆணையத்தின் முக்கிய பணி. இந்தியாவில் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் தொடங்கி தேசிய வாக்காளர் தினமான ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நிறைவடையும். அன்றைய தினம் வாக்காளர் இறுதி பட்டியல் வெளியிடப்படும். புதிய வாக்காளர்களுக்கு வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையும் வழங்கப்படும். இந்தியா மட்டுமின்றி உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் தேர்தல் ஆண்டாக அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இந்த ஆண்டு சுமார் ஐம்பது நாடுகளில் பொதுத் தேர்தல் நடைபெறுகிறது. உலக மக்கள் தொகையில் அறுபது சதவீதம் பேர் தங்கள் வாக்குரிமையை இந்த ஆண்டில் பயன்படுத்துகின்றனர். சில நாடுகளில் ஏற்கனவே தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. ஜனவரியில் பூட்டான், வங்கதேசம், தைவான் மக்களும், பிப்ரவரியில் பாகிஸ்தான், பின்லாந்து, இந்தோனேஷியா, கம்போடியா மக்களும், மார்ச்சில் ரஷ்யா, ஈரான், போர்ச்சுகல் நாட்டினரும் தேர்தல் திருவிழாவை கொண்டாடி முடித்துவிட்டனர். தென்னாப்பிரிக்கா, Mexico, Austria, Rwanda, Mongolia, Lithuania, Iceland, Ilangai, Uruguay, Jordan, Venezuela ஆகிய நாடுகள் வரும் மாதங்களில் தேர்தலை சந்திக்கின்றன. அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற உள்ளது. இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்த்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த காணொளியை உங்க உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.